Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா தேங்காய் பால் புட்டு தான் செய்ய போகிறோம். அதுக்காக நாங்கள் வந்து புட்டு மாவு எடுத்திருக்கோம். இப்போ நம்ம வந்து புட்டு மாவு வர்றதுக்காக நம்ம வந்து பாத்திரம் எடுத்திருக்கோம். அப்போ அதில் வந்து நம்ம 2 கப் புட்டு மாவு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து 2 கப் புட்டு மாவு எடுத்துட்டோம். இப்போது புட்டு மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து புட்டு மாவு வரவறதுக்காக நம்ம வந்து தேங்காய் பால் தான் யூஸ் பண்ண போகிறோம். தேங்காய் பால் ஊற்றுறோம். தேங்காய் பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு நல்லா விரவி எடுத்துக்கோங்க. மாவு இப்படி ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப தண்ணி தேங்காய் பால் அப்படி ஊற்றிடாதீங்க. ஊற்றுனா தண்ணி கூடிட போகுது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றி மாவு வந்து நம்ம லைட்டாக விரவி எடுக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் வந்து புட்டு மாவு விரவி வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா? இப்போ நம்ம கையில் பிடிச்சானா கொலக்கட்டை மாதிரி பிடிச்சானா லைட்டாக பாருங்க, இப்படி கொலக்கட்டை மாதிரி வந்துடுது. அதுக்கப்புறம் தொட்டானா அது உதிரி ஆகணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாவு நல்லா விரவி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு வந்து நாங்கள் இந்த கப்பில் தான் எடுத்தோம். 2 கப்பு இவ்வளோ மாவு வந்துருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வந்து புட்டு மாவு விரவி வச்சுருக்கோம்ல, இந்த புட்டு மாவு கூட நம்ம வந்து 1 கப் திருவண தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம வந்து கேரட்டும் அதே கப்பு தான். இப்போ தேங்காய் போட்டோம்ல, அதே கப்பில் 1 கப்பு இப்போ வந்து கேரட்டும் நம்ம போட்டுக்கலாம்.
கொஞ்சம் இருக்கு, அதையும் போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம வந்து கேரட்டு தேங்காயெலாம் போட்டோம்ல, போட்டதுக்கப்புறம் ஒன்று கூட மாவு நல்லா விரவி எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காவும் கேரட்டும் வந்து ஒரே அளவில் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா விரவிக்கலாம் மாவு.
கால் தெரியாது.
இப்போ நம்ம வந்து கேரட்டு தேங்காயெலாம் போட்டு மாவு நல்லா விரவி வச்சு இப்போ இது கூடவே வந்து நம்ம வந்து சர்க்கரையும் போட்டுக்கலாம். சர்க்கரை எதுக்கு போடணுன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும் சர்க்கரை போட்டோன்னா. அப்போ கொஞ்சம் இனிப்பு, கொஞ்சம் உப்பு போட்டோன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்குல்ல. இப்போ நாங்கள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கோம்.
இப்போ எல்லாம் நம்ம எல்லாமே போட்டாச்சு. போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா விரவி எடுத்துக்கலாம். நல்லா விரவிக்கோங்க. நல்லா போட்டு பிசையாதீங்க, பிசைஞ்சானா மாவு வரும். லைட்டாக இப்படி மேலே கீழேமா லைட்டாக எடுத்து எடுத்து லைட்டாக விரவி விட்டுக்கோங்க. இப்போ வந்து மாவெல்லாம் நம்ம விரவி எடுத்தாச்சு. இப்போ நீங்கள் வந்து நாங்கள் வந்து தேங்காய் பால் தான் ஊற்றிருக்கோம் புட்டுக்கு, புட்டு மாவுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பால் பவுட்ரு கூட போட்டுக்கலாம். டேஸ்ட்டாக தான் இருக்கும் பால் பவுட்ரு போட்டோன்னா. பால் பவுட்ரு இல்லை அப்படின்னா கூட தேங்காய் பால் ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து தேங்காய் பாலில் தான் செய்ய போகிறோம், அதனால தான் தேங்காய் பால் புட்டுன்னு சொல்கிறது. இப்போ மாவெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மாவெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து புட்டு சம்பில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி சூட் பண்ண வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து புட்டு சம்பில் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சு பாருங்க. இப்போ வந்து தண்ணி நல்லா சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து புட்டு குழலில் வந்து நம்ம மாவெல்லாம் போட்டு எடுத்துக்கலாம். இதுதான் புட்டு குழல். இப்போ இந்த குழலில் தான் நம்ம வந்து புட்டு மாவு போட போகிறோம். பாருங்கள், மாவெல்லாம் நம்ம ரெடி பண்ணி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து குழலில் போட வேண்டியதுதான். மாவு இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா விரவி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஆனாலும் ஒன்று கூட உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த அளவுக்கு தான் மாவு இருக்கணும். பாருங்கள், பிடிச்சானா கொலக்கட்டை மாதிரி நல்லா பிடிக்கணும். லைட்டாக இப்படி ஷேக் பண்ணி விட்டேன்னா இப்படி உதிரி மாதிரி ஆகணும். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாவு நல்லா விரவி எடுத்துக்கோங்க. இப்போ மாவெல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
புழுங்கலரிசின்னு சொல்லிடு.
அதே மாதிரி இப்போ நாங்கள் வந்து தேங்காவும் திருவி வச்சுருக்கோம். இப்போ இந்த தேங்காய் வந்து நம்ம புட்டு கூட போடுறதுக்கு தான். ஏற்கனவே புட்டு கூட போட்டிருக்கோம், அது வேறு விரவி வச்சுருக்கோம் மாவில். இது வந்து நம்ம ஸ்டெப் ஸ்டெப்பாக போடுறதுக்காக நம்ம வந்து தேங்காய் எடுத்திருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த குழையில வந்து தேங்காய் தான் போட போகிறோம். நம்ம வந்து கீழே தேங்காய் போட்டாச்சு
தெரியுது.
பார்த்தீங்களா, சில்லு போட்டாச்சு, புட்டு சில்லு. அதுக்கு மேலே நம்ம வந்து தேங்காய் போட்டோம். இப்போ இதுக்கு தேங்காய்க்கு மேலே வந்து நம்ம விரைய வச்சுக்கிற புட்டு மாவு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து விரைய வச்சுக்கிற புட்டு மாவு போட்டாச்சு. இந்த புட்டு மாவுக்கு மேலே வந்து நம்ம இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். திருப்பி தேங்காய் போட்டாச்சு. பின்னி நம்ம வந்து புட்டு மாவு போட்டுக்கலாம். புட்டு மாவு மேலே தேங்காய், தேங்காய் மேலே புட்டு மாவு, அப்படி நம்ம வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக போட்டு வச்சிட வேண்டியதுதான்.
இப்படி போட்டால் தான் நம்ம வந்து கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும். அதே மாதிரி நம்ம புட்டு எடுக்கும்போது வந்து ஒரு ஒரு பீஸாக எடுக்கும்போது அழகாக கழண்டு வந்துடும். இந்த மாதிரி தேங்காய் மாவு அப்படி வச்சுருக்கோம்ல, அப்போனா அழகாக வந்து நம்ம புட்டு எடுக்கும்போது சாப்பிடும்போது ஒரு ஒரு பீஸாக எடுக்கும்போது அழகாக கழண்டு வந்துடும். அதுக்காக இப்போ நம்ம வந்து தேங்காய் அப்புறம் புட்டு மாவு, தேங்காய் புட்டு மாவு, தேங்காய் புட்டு மாவு அப்படி வைக்கிறோம். இப்போ லாஸ்ட்டில் நம்ம வந்து அதே மாதிரி தான் கீழே வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து நம்ம தேங்காய் போட்டு அதே மாதிரி மேலேயும் அதே மாதிரியா மாவெல்லாம் போட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டில் தேங்காய் போட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து மூடி வச்சிடலாம். மூடினதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து புட்டு சம்பில் போய் இது மாட்டிட வேண்டியதுதான். இப்போ புட்டு சம்புக்கு மேலே நம்ம வந்து கோயில் வச்சாச்சு. இப்போ வந்து புட்டு நல்லா வேகட்டும். இப்போ மேலே வந்து 2 ஹோல்ஸு கொடுத்துருக்கு பாருங்கள். ரெண்டு இங்கே ஒன்று இருக்குது, இந்த பக்கம் ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு ஹோல்ஸ்லேயும் நல்லா ஆவி நல்லா மேலே நல்லா அழகாக வரும். வந்ததுக்கப்புறம் தான் அப்போ தான் நமக்கு புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஒரு 5 நிமிஷம் விட்டு
இப்போ வந்து ஒரு 15 நிமிஷம்
வேக விடணும். ஏன்னா கேரட்டெல்லாம் போட்டிருக்கோம்ல.
இப்போ வந்து இந்த ஹோல்ஸில் வந்து ஆவி வந்துடும். வந்ததுக்கு அப்புறம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. வச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கோயில் எடுத்துட வேண்டியது தான். இப்போ வந்து கேரட்டெல்லாம் போட்டதுனால கேரட்டெல்லாம் நல்லா வெந்து வரணும். அதுக்காக தான் இப்போ நான் வந்து ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா வைக்க சொல்கிறது. மற்ற புட்டுலலாம் வந்து புட்டு மாவு சீக்கிரமாக வெந்துடும். இது கேரட்டு போட்டதுனால தான் ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா வைக்க சொல்கிறது. இப்போ புட்டு நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், புட்டு நல்லா வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஆவி வருது பாருங்கள், மேலே நல்லா ஆவி வருது. இப்போ ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து புட்டு குழையில எடுத்துட வேண்டியதுதான். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து புட்டு கோயில் எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து புட்டு கோயில் எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், அந்த மூடியை எடுத்துடலாம். மூடி எடுத்ததுக்கப்புறம் வந்து நம்ம ஏதாவது கம்பதாக இருந்தாலும் இதே மாதிரி நீங்கள் இப்படியே தள்ளிக்கோங்க. பாருங்கள், அந்த பக்கம் லைட்டாக நம்ம வந்து இப்படி தள்ளுனா புட்டு அழகாக வரும் பாருங்கள். அவ்வளோதான், வந்து புட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். அப்போ பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்தானா பாருங்கள், அந்த ரவை புட்டு மாதிரியே இருக்குது அந்த கலரெல்லாம் பார்த்தா. இது இப்போ ரவா புட்டு கிடையாது, நம்ம வந்து பால் புட்டு தான், தேங்காய் பால் புட்டு. பார்த்திங்களா, பார்க்க அழகாக இருக்குது. இதே மாதிரி இன்னொன்று கூட நம்ம இதே மாதிரி மீதி இருக்கிற மாவில் நம்ம இதே மாதிரி அவிச்சு எடுத்துடலாம்.
பார்த்தீங்களா, இப்போ தேங்காய் பால் புட்டு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அதேமாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஏற்கனவே நாங்கள் வந்து புட்டு வந்து போட்டிருக்கோம். நாங்கள் வந்து கோதுமை மாவு புட்டு, அரிசி மாவு புட்டு, அப்புறம் வந்து கப்பக்கிழங்கு புட்டு எல்லாம் நாங்கள் போட்டிருக்கோம் வீடியோவில். நீங்கள் வந்து எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது வந்து தேங்காய் பால் புட்டு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த தேங்காய் பால் புட்டு இருக்குல்ல, இதுக்கு வந்து நீங்கள் குழம்பு தான் ஊற்றி சாப்பிடணும் அப்படின்னு கிடையாது. நம்ம சர்க்கரைலாம் போட்டிருக்கோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா கூட பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா கூட வாழைப்பழம் கூட பிசைஞ்சு சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து மாவு லைட்டாக விரவி எடுக்கும்போதே நம்ம வந்து சர்க்கரை போட்டிருக்கோம். அப்படி உங்களுக்கு சாப்பிடும்போது சர்க்கரை பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து சர்க்கரை கொஞ்சம் கூட ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அப்பளம் வந்து நீங்கள் வந்து இதேமாதிரி லைட்டாக நல்லா நொறுக்கி புட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், புட்டு வந்து நம்ம வந்து இதை தனியாக இப்போ ஒரு பீஸ் இது எப்படி எடுக்கணுன்னா அது பாருங்கள் அழகாக வந்துட்டு பாருங்கள். அதுக்காக தான் இந்த பீஸ் தனியாக வர்றதுக்காக தான் இப்போ நம்ம வந்து கேப்பில் வந்து தேங்காய் போடுறது. பாருங்கள், தனித்தனியாக கழண்டு வந்துரு பாருங்கள், அழகாக வந்துடுது. ஆளுக்கு ஒரு ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்லாம். பாருங்கள், அழகாக வந்துடுது. இதுக்காக தான் நம்ம வந்து ஊடையில் வந்து இப்போ வந்து தேங்காய் போடுறோம். இப்போ வந்து தேங்காய் பால் புட்டெல்லாம் ரெடியாக இருக்குது. அதேமாதிரி டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கீழே இருக்கிற பெல்லும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுடனே உங்களுக்கு வந்து சேரும். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.